என் மண் எண் மக்கள் பாத யாத்திரையின் நாயகன் திரு கே அண்ணாமலை மற்றும் பாரத நாட்டின் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பங்கு கொள்ளும் என் மக்கள் நிறைவு மாநாடு சகோதர அற்புதமான நேரத்தில் வெண்களை புறப்படுத்தாமல் நீங்கள் அனைவரும் இங்கே வந்து பெரும் திரளாக மக்கள் வெள்ளமாக நாம் நின்று கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரிகள் உங்களுக்கு நாங்கள் திருப்பி என்ன கைமாறு செய்ய போறோம் ஐயா இன்னைக்கு மக்கள்கள் யாருமே அரசியல் கட்சி கூட்டத்துக்கு எல்லாம் வர்றது இல்லைங்கம்மா யாரும் வர்றதில்ல ஆனா இன்னைக்கு சுட்டரிக்கின்ற வெயில் என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய கிட்டத்தட்ட நிறைவு பகுதியில் நின்று கொண்டிருக்கின்றோம் ஐயா இந்த இரண்டு தொகுதிகள் முடிக்கும் பொழுது மதுராந்தகம் செய்யூர் இரண்டு முடிக்கும் பொழுது தமிழகத்திலே நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய என் மண் என் மக்கள் யாத்திரை இருநூத்தி முப்பத்தி இரண்டு தொகுதிகளை நாம் கடந்து விட்டோம் இன்னும் இரண்டு தொகுதிகள் மட்டும்தான் பார்த்துக்கணும் ஐயா இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்திருக்கணும் ஐயா ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்திருக்கணும் டிசம்பர் மாசத்துல பத்தொன்பது இருபதாம் தேதி இங்க வர இருந்தோம் ஆனால் தென் தமிழகத்தினுடைய மழை வெள்ளம் பாதிப்பு காரணமாக இங்க இருந்த யாத்திரை ஒத்தி வைக்கப்பட்டு அன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய தூத்துக்குடி தென்காசி அந்த பகுதியினுடைய கனமழை காரணமாக நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் எல்லாம் சேவை செய்ய சென்று விட்டார் ஆனால் நான் உறுதியாக இருந்தேன் ஐயா இந்த மண்ணில மதுராந்தகத்தில் செய்யூர்ல நம்முடைய காலை வைக்காமல் இந்த யாத்திரைக்கு நிறைவு இல்லை என்பதில் உறுதியாக இருந்தேன் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் கூட தமிழகத்தில் எங்கே இருந்தாலும் கூட இந்த மண்ணிலே நடந்து விட்டுத்தான் நாம் நம்முடைய பல்லிடத்தினுடைய இறுதி நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டும் என்று பல்லடம் செய்வதற்கு முன்பாக உங்களுடைய அற்புதமான முளைக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய நேர்மையான மக்கள் இருக்கக்கூடிய மண் வறுமை இருந்தாலும் கூட விதத்தில் எப்பொழுதுமே புன்னகை இருக்கக்கூடிய மண் இந்த மண்ணினையா அப்படிப்பட்ட மண்ணிற்கு இந்த யாத்திரையினுடைய கிட்டத்தட்ட நிறைவு பகுதிகளை வந்து நின்று கொண்டிருப்பது எங்களுடைய பாகியமாக எங்களுடைய பெருமையாக நான் படிக்கின்ற சகோதரிகளை மதுராந்திரம் மயிலம் வானூறு பகுதியிலே நம்முடைய யாத்திரை இருந்தது அந்த பகுதியை முடித்துவிட்டு இங்கே வந்திருக்கின்றோம் ஐயா உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் செய்யோரை பொறுத்தவரை முழுவதுமாக கிராமங்கள் இருக்கு கொண்ட ஒரு பகுதி எங்கே பார்த்தாலும் கூட கிராமங்கள் குறிப்பாக கிழக்கு கடற்கரை சாலையை ஒட்டி அதிகமாக கிராமங்களும் மீனவ பெருமக்களும் இருக்கக்கூடிய ஒரு பகுதி ஐயா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஓம் சக்தியை தரிசிப்பதற்காக நம்முடைய மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலுக்கு வர்றாங்க ஐயா உங்களுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு புண்ணிய மண் சமீபத்தில் நம்முடைய தெய்வத்திற்கு பங்காரடிகளார் அடிகளார் அவர்கள் இரவு சேர்ந்த சேர்ந்தபொழுது நம்முடைய யாத்திரை அதற்காக ஒத்தி வைத்திருந்தோம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய கைப்பட ஒரு கடிதம் எழுதி கொடுத்திருந்தார் பகுதியில் எவ்வளவு பெரிய சமூக சேவை இழந்து வாழக்கூடிய எல்லா பக்தாதிகளுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா சொன்னாங்க ஐயா அப்படிப்பட்ட அற்புதமான புண்ணியமான மண்ணில் நின்று கொண்டிருக்கின்றோம் ஐயா இன்னொரு தொகுதி மதுராந்தகம் தொகுதி நம்ம எல்லோருக்கும் தெரியும் ஐயா ஏரி காத்த ராமர் கோவில் இருக்கக்கூடிய தொகுதி ஏரி காத்த ராமர் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல ஒரு பெரும் வெள்ளம் வந்து அந்த ஏரிங்க உடைந்து அங்கிருந்தக்கூடிய மக்களுக்கெல்லாம் பெரிய அபாயம் ஏற்படும் பொழுது அதை காத்து நின்ற ராமரால் ஏரி காத்த ராமர் என்கின்றோம் இன்னைக்கு அந்த குழந்தை ராமருக்கு அயோத்தியாவிலே கோயில் எடுத்திருக்கின்றோம் யோசிச்சு பாருங்க வேறு ராமர் இந்த பகுதியில எந்த அளவுக்கு மக்கள் அதை வழிபடுகின்றார்கள் ஆண்டாண்டு காலமாக நம்மோடு எப்படி ஏரி காலத்த ராமர் கலந்திருக்கின்றாரோ அயோத்தியாவிலே குழந்தை ராமருக்கு நாம் கோவில் எடுத்திருக்கின்றோம் சகோதர சகோதரி சமீபத்தில் மு ஸ்டாலின் ஐயா சொன்னாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயாவை பத்தி சேகர்பாபு சொன்னாரு மு ஸ்டாலின் ஐயாவும் ஏரி ராமர் மாதிரியாவும் நீங்க நம்புறீங்களா எப்படி மதுராந்தகம் ஏரி உடையாம மக்களை எல்லாம் ஏறி காத்த ராமர் ஒரு காலத்துல காப்பாத்துனாங்களோ இன்னைக்கு சென்னை மக்களை முதலமைச்சர் அவர் காப்பாத்தி இருக்காராமா அதனால் முதலமைச்சர் அவருக்கு கூட ஏரிகாத்த ராமர் என்கின்ற பட்டத்தை கொடுக்கிறோம் ஐயா சென்னை வந்து வந்த பொழுது முதலமைச்சர் ரெண்டு நாள் காணாம் திமுக கட்சிக்காரங்களையும் காணாங்க சென்னை வெள்ளத்திலே களத்திலே பணி செய்வது நம்முடைய கட்சி பாரதிய கட்சி தென் தமிழகத்திலே மலைவரணம் வந்த பொழுது நாமெல்லாம் இந்த யாத்திரை இந்த பகுதியிலே ஒத்தி வைத்து விட்டு தென் தமிழகத்திற்கு சேவை செய்ய போனோங்கம்மா நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தென் தமிழகத்தில் வெள்ளம் போடும்பொழுது டெல்லியில போய் கூட்டணி பேசிட்டு இருக்கார் காத்த ராமனுக்கும் இவருக்கும் ஒரு துணி கூட சம்பந்தம் இல்லைங்கம்மா அவர் வெள்ளமே வராம காப்பாற்றுற ராமர் இந்த பக்கம் வெள்ளம் வரக்கூடாது ஆனா முதலமைச்சருக்கு ஆயிரம் ஆயிரம் கோடி கொடுத்தோம் சென்னையிலே வெள்ளம் வடிகால் சரியாக இருக்க வேண்டும் என்று ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்தும் சென்னை சென்னை மக்கள் வெள்ளத்திலே மிதந்து கொண்டிருக்கின்றார்கள் தென் தமிழ் தென் தமிழக மக்கள் கஷ்டத்தில் இருக்கிறாங்க சேகர்பாபு பட்டம் கொடுக்கிறார் முதலமைச்சருக்கு ஏரி காத்த ராமர் சகோதர சகோதரிகளை இன்னைக்கு இந்தியாவை காக்கின்ற ராமர் ஒரு பட்டம் கொடுத்தா அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்தியாவை காக்கக்கூடிய ராமராக நாட்டு மக்களுடைய வளர்ச்சிக்காக ஏழை மக்களுடைய மேம்பாட்டிற்காக விவசாயத்தினுடைய மறுமலர்ச்சிக்காக தொடர்ந்து பாடுபடக்கூடிய அற்புதமான ஒரு பிரதமரை பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமை பெற்று ஏரி முதலமைச்சர் கொடுக்குறக்கு முன்னாடி நம்முடைய மதுராந்தகம் ஏரி இரண்டாயிரத்தி நானூத்தி பதினோரு ஏக்கர் கையா தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஏரி இது என்னைக்கு முழுச ஆக்கிரமிப்புகள் இருக்கு இந்த ஆக்கிரமிப்பு எல்லாம் சரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் இங்கே பாசன வசதி பெறும் அதனால பட்டம் கொடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஏரியில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு கொஞ்சம் அகத்தினா போடும் மக்களுக்கு நல்லது நடக்குங்க ஐயா ஐயா இந்த என்மண் என் மக்கள் யாத்திரையினுடைய முக்கியமான நோக்கம் என்னங்க ஐயா ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்த இந்த பயணம் இன்னைக்கு இந்த தொகுதியோட இருநூத்தி முப்பத்தி இரண்டுங்க நாளை மறுநாள் திருப்பூரில் இரண்டு தொகுதிகளை கடந்தவுடன் இருநூத்தி முப்பத்தி நான்கு தமிழகத்தில் சுதந்திரத்திற்கு பிறகு ஒரு அரசியல் கட்சி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிக்கும் யாத்திரையாக சென்று மக்களை சந்தித்து பேசியிருக்கின்றார்கள் என்றால் அது இந்த மக்கள் யாத்திரை மட்டும்தான் என்பது தமிழகத்தில் பிறக்கக்கூடிய இந்த குப்பை அரசியலை சரி செய்ய வேண்டும் என்பது முதல் நோக்கம் ஐயா மிக முக்கியமான நோக்கம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆட்சி கட்டளை அமர வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான நோக்கம் ஐயா இன்னைக்கு நம்முடைய தொகுதி இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் பாராளுமன்ற தொகுதியும் இந்த முறை நம்முடைய பாரத நரேந்திர மோடி அவருடைய பக்கம் வர வேண்டும் அவருடைய தரத்தை வலுப்படுத்துவதற்கு பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் உங்களுக்கு காது கொடுத்து கேட்கும் தூரத்தில் இருக்க வேண்டும் பாராளுமன்ற உறுப்பினர் வீட்டில் எட்டி பார்த்து ஒரு பிரச்சனையை சொன்னா சரி செய்வது அளவுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கும் அதனால் தான் மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமரும் பொழுது நானே தாண்டி அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இருக்க வேண்டும் அதே நம்முடைய காஞ்சிபுரம் பாராளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் இருக்க வேண்டும் என்கின்ற வேள்வியாக இந்த யாத்திரை நடந்து கேட்கலாம் ஐ பிஜேபி போட்டா என்ன வரும் ஒரு ஓட்டு போட்டா என்ன கொடுப்பீங்க அது போன்ற ஒரு கேள்வி கேட்டால் நியாயமான வேண்டியது என்னுடைய கடமை எனக்கு தெரியும் இவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்க்கும்போது நான் உங்ககிட்ட ஒரு உண்மையான கேள்வி கேட்ப நீங்க உண்மையான பதில சொல்லுங்க ஐயா நான் இதுக்கு முன்னாடி பிஜேபி ஓட்டு போன ஆனா இந்த முறை பிஜேபி ஓட்டு போடுற எத்தனை ஐயா ஐயா எழுபது வருஷமா மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு பார்த்துட்டேன் இந்த கட்சி ஓட்டு போட்டேன் அந்த கட்சி ஓட்டு போட்ட கைரேக தேங்கதாங்க மிச்சம் ஆனால் இந்த முறை முடிவு செய்து விட்டேன் நான் எதையும் பார்க்க போவது கிடையாது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்காக மட்டுமே என்னுடைய வாக்கை செலுத்த போகின்றனர் என்று சகோதர சகோதரிகள் பெரியோர்கள் தாய்மார்கள் வந்திருக்கிறார் ஐயா ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மோடி அவர்களை பொறுத்தவரை பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலின் பொழுது நாம் வாக்குறுதி கொடுத்தோம் அம்மா வாக்குறுதி கொடுத்தோம் இதற்கு முன்னாடி பாராளுமன்ற தேர்தல் இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வாக்குறுதி கொடுத்தோம் அஞ்சு இன்னைக்கு உங்கள் முன்னர் தைரியமாக இந்த கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் நின்று கொண்டிருக்கின்றோம் தைரியமாக தொண்டர்கள் தலைவர்கள் நின்று கொண்டிருக்கின்றோம் முடிஞ்ச கட்ட இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றிவிட்டு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம்

நான் பத்திரிகை நண்பர்களை கேட்கிறேன் ரெண்டு வாக்குறுதி எடுத்து பிக்கி போட்டு பாருங்கய்யா ஐயா இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கு இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு நான் பொய் சொல்ல மாட்டேன் ஐயா நிறைவேற்றி விட்டு படித்து விட்டு ஒன்னொன்னா பிக்கு போட்டுட்டு ஐயா நூறுக்கு நூறு செஞ்சுட்டு உங்க முன்னாடி கை கட்டி நிற்கிறோம் திமுக சொன்ன ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி நீ எடுத்து படிச்சு பாருங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆட்சிக்கு வந்தாங்க இருபது வாக்குறுதியை கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை இருபது வாக்குறுதியை கூட முழுமையாக நிறைவேற்ற இருபது ஐநூத்தி பதினொன்னு இருபது நிறைவேற்றுங்க முதலமைச்சர் என்ன சொல்றாரு நேரையில பொய் சொல்லுகின்றார் முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் ஐயா பொய் சொல்றாரு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றிட்டோம் நான் சில வாக்குறுதியை படிக்கிறேன் தாய்மார்கள் மட்டும் சொல்லுவேன் தாய்மார்கள் பொய் பேச தாய்மார்கள் கரெக்டா சொல்லுவாங்க அவங்க எல்லாம் தெரியும் தாய்மார்களுக்கு தெரியாது எதுவுமே இல்ல தாய்மார்கள் நான் கேட்கறதுக்கு என்னைக்கு தயவு செஞ்சு நீங்க பதில் சொல்லுங்கம்மா நூறு ரூபா ஒரு சிலிண்டருக்கு மானியம் சாலி கொடுக்கிற வாக்குறுதி கொடுத்தார் வந்துச்சுங்களா நகை கடன் தள்ளுபடி கல்வி கடன் தள்ளுபடி அப்ப நாள் வேலை வாய்ப்பு நூறு நாள் நூத்தப்பது நாள் பருப்புக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நான்காயிரம் ரூபாய் ஒரு டன்னுக்கு ஐயா நான் சொல்றதெல்லாம் உங்க குழந்தைங்க கல்லூரிக்கு போறாங்க பதினொண்ணாவது பன்னெண்டாவது படிக்கிறாங்க டேப் குடுப்ப டேபு பத்து ஜிபி இன்டர்நெட் கொடுப்ப கம்ப்யூட்டர் வந்துச்சுங்களா ஆல்ரெடி இதுக்கு முன் குடுத்த கம்ப்யூட்டரையும் போயிட்டாங்க ஐயா எதுவுமே நிறைவேத்தலை சரி விடுங்க உங்க தொகுதி கொடுத்த வாக்குறுதியை படிக்கிற நிறைவேத்தினர் சொல்லுங்க உங்களுடைய தொகுதிக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி மதுராந்தகம் மதுராந்தகத்துல அரசு கலை அறிவியல் கல்லூரி தொடங்கப்படும் மதுராந்தகத்திலே தொழிற்பேட்டை அமைக்கப்படும் ஐயா ஐநூத்தி எதையுமே நிறைவேற்றாம வேண்டுகோள் ஐயா நல்ல கண்ணாடி போட்டுட்டு வாக்குறுதியை படிச்சுப்பாங்க நீங்க நிறைவேற்றல ஐநூத்தி பதினோரு வாக்குறுதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே இருபது வாக்குறுதியை கூட முழுமையாக நிறைவேற்றாம நீங்க மக்கள் மன்றத்தில் தாய்மார்கள் முன்பு பொய் சொல்றீங்க தாய்மார்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இப்ப நான் கேட்கிறேங்கம்மா நான் அடுத்த கேள்வி கேட்கிறேன் நீங்க பதில் சொல்லுங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி ஐயா சொன்னாங்களா நாங்க ஆட்சிக்கு வந்தா மோடி சிலிண்டருக்கு முன்னூறு ரூபா மானியமோ சாதாரண சிலிண்டருக்கு இருநூறு ரூபா மானியம் நம்ம சொன்னமா சொல்லல ஆனா செஞ்சிருக்கிறோங்கரா செஞ்சு மோடி ஐயா சொன்னாருங்களா நாங்க ஆட்சிக்கு வந்தா பெட்ரோலுக்கு பத்து ரூபா டீசலுக்கு ஏழு ரூபா குறைப்புன்னு சொன்னாருங்களா சொல்லல ஆனா செஞ்சிருக்காரு மோடியை சொன்னாருங்களா ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு கொடுப்போம்னு சொல்லல ஆனா திட்டத்திலே நடந்து கொண்டிருக்கின்றோம் செய்து காட்டிக் கொண்டிருக்கின்றோம் ஐயா நம்முடைய ஆட்சியை பொறுத்தவரை எதையும் சொல்லலீங்க ஆனா செய்யறோம் சொன்ன இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு செஞ்சிருக்கோம் அதனால் தான் சகோதர சகோதரிகளே நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கான அரசியல் நீங்க மறந்துடாதீங்க சகோதரிகளே சகோதரிகளே யாரும் மறந்துடாதீங்க இந்த கடும் வெயில்ல நீங்களும் வந்திருக்கிறீங்க உங்களுக்காக ஐநூறு கிலோமீட்டர் தூரம் பயணம் பண்ணி நானும் வந்திருக்கிறேங்க இது முடிச்சுட்டு நானூத்தி கிலோமீட்டர் மதுரைக்கு நான் ரோட்ல போனது இன்னைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட எட்நூறு கிலோமீட்டர் உங்களுக்காக வந்திருக்கு எனக்காக நீங்க வெயில்ல வந்திருக்கிறீங்க நம்ம ரெண்டு பேருமே வெயில்ல நின்று கொண்டிருக்கின்றோம் எதற்காக எதற்காக நான் இங்க இருக்கிறேன் நீங்களும் தாய்மார்கள் எதற்காக நானும் இங்க இருக்கேன்

எல்லா எல்லாம் எதாவது பதினோரு தேர்தல் வாக்குறுதியை ஐயா இந்த வெயில இந்த அரசியலை மாற்ற வேண்டும் அதற்கான காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் அதற்கான காலம் என்பதை முழுமையாக நாம் உணர்ந்திருக்கின்றோம் சகோதர சகோதரிகளே பெரியோர்களை தாய்மார்கள் இன்னைக்கு நான் சொல்றேன் கட்சி உங்களுக்காக என்ன செய்யும் ஐயா இருநூத்தி தொண்ணூத்தி சொன்னீங்க செஞ்சுட்டீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடி ஐயா இன்னும் ஒரு இருநூறு புது வாக்குறுதி கொடுப்பாங்க அதையும் செய்ய போறாங்க தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை அண்ணா நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு நீங்க கேக்குறீங்களா கேக்குறீங்களா கேட்கணும் உங்களுக்கு உரிமை இருக்குங்கம்மா ஏன்னா உங்க வரிப்பணம் உங்க வரிப்பணத்துலதான் ஆட்சி நடக்கு ஐயா இன்னைக்கு நாங்க சொல்றோம் பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய அன்பை எல்லாம் பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாராளுமன்ற உறுப்பினர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற உறுப்பினர்களும் பாரதிய ஜனதா கட்சி கிடைக்கும் பொழுது தமிழகத்துல நாம் செய்யக்கூடிய முதல் வேலை ஒரு மாவட்டத்துல ரெண்டு மத்திய அரசு நவோதிய இலவச பள்ளிக்கூடங்கள்ல துவக்க போறோம் ஐயா இன்னைக்கு ஏழைக்கு ஒரு கல்வி பணக்காரனுக்கு ஒரு கல்வியில் இருக்கு ஏழை தாயினுடைய குழந்தைகளுக்கு தரமான கல்வி இல்லை பணக்கார குழந்தைகளுக்கு கான்வென்ட் கல்வி இருக்கு இதை உடைப்பதற்காக நம்முடைய மோடி ஐயா தரம் வாய்ந்த நவோதியா பள்ளிகளை இந்தியா முழுவதும் நடத்துறான் ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் ஆண்ட கட்சிகளும் சரி ஆளுகின்ற கட்சியும் சரி நவோதயா பள்ளியை உள்ள அனுமதிக்கலிங்கய்யா நவோதியா பள்ளியை மாவட்டத்திற்கு இரண்டு கொண்டு வந்து முற்றிலும் இலவசமாக அதற்கு கர்ம வீரர் காமராஜர் ஐயா பள்ளிகள் என்கின்ற பெயரை சூட்டி முற்றிலும் இலவசமாக உங்களுடைய குழந்தைகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த கல்வி டாஸ்மாக் மூடிடலாங்களா திமுக காரை எப்படி மூடுவான் டி ஆர் பாலு சாராயாலை நடக்குது இந்த பக்கம் ஜெகத் ரட்சக் அண்ணன் சாராய நடக்குது டாஸ்மாக் பக்கத்துல திமுக ஒன்றிய தலைவர் பஜ்ஜி கண்ட பஜ்ஜி போட்டு போட்டிருக்கிறாரு அவருக்கு ஆம்லெட்ல இருந்து கமிஷன் வருது எப்படி அவங்க மூடுவாங்க ஐயா இன்னைக்கு டாஸ்மாகை மூடுவோம் என்று சொன்னால் அது செயல்படுத்தக்கூடிய திறன் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி நம்ம மோடி கட்சி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் அம்மா விட்டு மூடிவிட்டு கடைகளை திறந்து விடுவோம் தமிழகத்தில் வேற வழி இல்லை விவசாய பெருமக்களுக்கு வருமானம் வரணும் பணமர இருந்து வருமானம் கடைகளை திறந்து பார்க்களை மூட வேண்டிய நேரம் வந்துவிட்டது பாரதிய ஜனதா கட்சி அதை செய்ய இன்னைக்கு விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் பணம் வருதுங்களா கை தூக்கலாம் மோடியை ஆறாயிரம் ரூபாய் அனுப்பி வைக்கிறாங்க கர்நாடகால பத்தாயிரம் ரூபாய் வருது கர்நாடகால பிஜேபி அரசு முன்பு என்ன சொன்னாங்கன்னா மத்திய அரசு மோடியா மோடி ஐயா ரூபாய் மாநில அரசு நாங்க நாலாயிரம் விவசாயிகளுக்கு பத்தாயிரம் கர்நாடகால பத்தாயிரம் ஐயா தமிழகத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும் பொழுது பதினைந்தாயிரம் ஆறாயிரம் ரூபாய் மோடி ஐயா ஒன்பதாயிரம் ரூபாய் மாநில அரசு பதினஞ்சாயிரம் ரூபாய் ஒரு ஒரு விவசாய பெருமக்களுக்கு மாசத்துக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு ஒரு விவசாயிக்கு மாசம் வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் திமுக எல்லா மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் ஒரு அம்மா என்ன அடிக்க வந்துட்டாங்க ஆயிரம் ரூபாய் சொன்ன ஏன் தம்பி வரலின் பாட்டி நான் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லவே இல்ல பாட்டி ஆயிரம் ரூபாய் சொன்னவன குறான்னு சொல்லிட்டு இருக்கேன் பாட்டி நானு இன்னைக்கு தமிழகத்திலே நம்முடைய தாய்மார்களுக்கு சகோதரிகளுக்கு வெறும் முப்பத்தி மூன்று சதவீத தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் மட்டும்தாங்க ஆயிரம் ரூபாய் வருது ஏழு சதவீத பேத்துக்கு இல்ல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லா மகளிருக்கும் ஒழுத்தொகை கொடுப்போம் ஆட்சிக்கு வந்தோட ஒரு மாசம் கழிச்சு அண்ணா எல்லா மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க ஏனே கொடுக்கல அப்ப நிதியமைச்சர் பி டி ஆர் சொன்னார் சொன்னோம் தேதி சொன்னோமா அப்படின்னு எல்லாம் பேசுறேன் இதெல்லாம் தப்புனே சொல்றேன்னு சொன்னீங்க கொடுக்குறேன்னு சொன்னீங்க ஏன் கொடுக்கல எட்டு மாசம் கழிச்சு மறுபடியும் கேட்டோம் அண்ணே குடுக்கின்றோம் என்று சொன்னீர்கள் ஏன் குடுக்கல அதற்கு பதில் சொன்னார் இல்லத்தரசி குடும்ப தலைவி யாருன்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படி இல்ல ஆராய்ச்சி பண்றது என்னங்க இருக்கு ஒரு குடும்பத்துல ஒருவருடைய மனைவியோ ஒருவருடைய தாயோ குடும்ப தலைவி இல்லைங்களா ஏன்னா நாம் எல்லாம் ஒருவனு கொருத்து என்று வாழ்கின்றவர் திமுக காரங்க சொல்றாங்க யாருன்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறோம் ஒன்றரை வருஷம் ஒரு வருஷம் எட்டு மாசம் கழிச்சு நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறோம் ஆரம்பிச்சு அதுல முப்பத்தி மூன்று சதவீத பெண்களுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் வருது அதுல சில பேர்த்துக்கு மெசேஜ் மட்டும்தான் பணம் எல்லாம் நெகியம்மா ஒன்லி மெசேஜ் மெசேஜ் மட்டும்தான் கிரெடிட்டட் ஆனா உள்ள ஒன்னும் காணோம் அதனால சகோதர சகோதரிகளே பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே ஒரு கட்சி ஆட்சி செய்துனா அது திராவிட முன்னேற்ற கழகம் இதை எல்லாம் முறியடித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மறுபடியும் மூன்றாவது முறையாக மோடி ஐயாவை நீங்கள் அமர்த்த வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்கள் நம்முடைய பாரத பிரதமர் எப்படி டெல்லியில் இருக்கிறாங்களோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை நீங்கள் தமிழகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து இந்த யாத்திரையினுடைய விழா ஐயா நம்ம ஒரு நிகழ்வுனா நம்ம எல்லாத்தையும் கூப்பிடுவோம் இது உங்கள் குடும்பத்துல நடக்கக்கூடிய நிகழ்வு இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாளை மறுநாள் பல்லடத்துல நிறைவு விழா நடக்க இருக்குதுங்க ஐயா பன்னெண்டு மணிக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்றார் என்னுடைய அன்பான வேண்டுகோள் அன்பு சொந்தங்கள் நீங்கள் எல்லோரும் பல்லடத்திற்கு வர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைக்கிறோம் இந்த யாத்திரையினுடையது உங்க யாத்திரைங்க இந்த யாத்திரையினுடைய காரணமே நீங்கள் தான் இந்த யாத்திரைக்கு உத்வேகம் நீங்கள் தான் நீங்கள் இல்லை என்றால் இந்த யாத்திரை இல்லைங்க வெயில்ல மழையில ஊழியர்கள் எல்லா இடத்திலையும் வந்து நின்று கொண்டிருக்கின்றீர்கள் யாத்திரைக்கு ஒரு பெரும் ஆதரவு எல்லா தாய்மார்களுக்கு மறுபடியும் என்னுடைய நன்றி வணக்கங்களை தெரிவித்து உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றேன் இந்த யாத்திரையினுடைய நிறைவு பகுதி நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை திருப்பூர் கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பல்லிடத்திற்கு நீங்கள் வந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு உங்களுடைய ஆசிர்வாதத்தை அளிப்பதற்காக நீங்கள் வர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து thank <laughs> you